ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. Thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு உங்களுக்கு வந்து மாங்காடுல இந்த லொக்கேஷனில் இருக்குங்க. வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் உங்களுக்கு வந்து அம்மன் கோயில் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல எக்ஸ்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ ஒரு சூப்பரான நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்காக பில்டர் கையில் வாங்கி வச்சிருக்கேன். உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ஒரு வீடை வந்து புக் பண்ணிங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நார்த் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்கூல்ஸ் பக்கத்தில், காலேஜஸ் பக்கத்தில், எல்லா அம்யூனிட்டிஸ்க்கும் நியர்பையில் உங்களுக்கு இருக்குங்க. இங்கேருந்து குமணஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்துருங்க. படிக்கட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்குலாம் இங்கே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சேஃப்டி கிரில் எம்எஸ்ல ஸ்ட்ராங்கான எம்எஸ் கேட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து டீக் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் டீக் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயே கொடுத்துருக்கோங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். அதோட டோர் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி இந்த பெட்ரூம் இருக்கு. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு செவன்டீன்ற சைஸ்ல எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோங்க. ஃபர்னிஷ் பண்ணாமையும் கொடுப்போம், பண்ணியும் கொடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி ரேட் கொஞ்சம் டிஃபர் ஆகுங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. ஒரு நல்ல ஒரு டபிள்யூபிசி டோர் போட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க ஹால் பார்க்கலாம். ஹால் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஹால் வருங்க. இங்கே சோஃபா போட்டிங்கன்னா இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைடில் ஹாலாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோட டப் டோரு டபிள்யூபிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் rest room with branded Parryware fitting பண்ணி கொடுத்தாங்க. வித் வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செட்டப் பண்ணி கொடுத்தாங்க. இதுவும் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைனிங் ஏரியா யூஸ் பண்ணீங்கன்னா வாஷ் பேஷின் பக்காவாக யூஸ் ஆகுங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு பெட்ரூமோட டோர் பாருங்க. நல்ல அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருக்கு. சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல்லுக்கு ஒரு ஃபோர்டீன்ற மாதிரி நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க.
இந்த சைடில் வந்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து கிச்சன் அக்னி மூலைன்னுவாங்க. ஆஸ் பர் வாஸ்துவில் உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்குங்க. இதில் எல் டைப்பில் கவுண்டர் டாப் இருக்குது. பார்க்கறதுக்கு அதுவும் நல்லா அழகாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் ப்ரொவிஷன் இருக்குது. நல்ல ஒரு பெரிய சிங்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு செட்பேக் ஏரியா வந்துருங்க. செட்பேக் ஏரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா டோர் நல்லா போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரியாதுங்க. ஸோ இந்த எக்ஸ்போவை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்காக தான் எல்லா பில்டர் கையிலையும் ரொம்ப ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி இந்த ஆஃபர்ஸ்லாம் வாங்கியிருக்கேங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து வாங்கிக்கிங்க. லாஸ்ட் எக்ஸ்போவில் சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. இந்த எக்ஸ்போலையும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுங்க. மறந்துடாதீங்க டேட்டை. ஜூன் சிக்ஸ்த்துலேருந்து ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ளே ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது, கொட்டி கிடக்குது, வந்து அள்ளிக்கங்க. ஓகே, இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.